செய்தி. முந்தைய அதிமுக ஆட்சியில் நடந்த பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைது செய்யப்பட்ட 9 பேரும் மார்ச் 1ஆம் தேதி மீண்டும் ஆஜராக நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் உள்ள 9 பேரும் கோவை மகளிர் நீதிமன்றத்தில் இன்று ஆஜர்படுத்தப்பட்டனர். கடந்த ஒரு வருடமாக காணொலி மூலம் விசாரணைக்கு 9 பேரும் ஆஜராகி வந்த நிலையில் இன்றைய விசாரணையில் 9 பேரும் நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராகினர். கோவை மகளிர் நீதிமன்றத்தில் 4 மணி நேர விசாரணைக்கு பிறகு 9 பேரும் சேலம் சிறைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். இது தொடர்பாக கோவை செய்தியாளர் சிவனேசன் தரும் கூடுதல் விவரங்களை கேட்டறிந்து கொள்வோம். சிவனேசன், வணக்கம். கூடுதல் தகவல்கள் என்ன?
வணக்கம் சக்தி. அதாவது பொள்ளாச்சி பாலியல் வழக்குங்கிறது ஒரு பரபரப்பை ஏற்படுத்திய வழக்கு. இந்த வழக்குல வந்து அதாவது 9 பேர் வந்து இதுல வந்து கைது செய்யப்பட்டனர். அதாவது சபரிராஜன், திருநாவுக்கரசு, வசந்தகுமார், சதீஷ், மணிவண்ணன், அருளானந்தம், ஹிரோனிமாஸ் பால் பாபு, அருண்குமார் ஆகிய 9 பேர் கைது செய்யப்பட்டனர். தொடர்ந்து பாத்தீங்கன்னா இந்த வழக்கு தொடர்பாக பாதிக்கப்பட்ட 8 பெண்களிடம் வந்து வாக்குமூலங்கள் வந்து பெற்ற நிலையில் வந்து கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் இந்த விசாரணையானது நடைபெற்று வருகின்றது. இதற்கிடையே இவர்கள் அனைவரும் சேலம் சிறையில் வந்து அடைக்கப்பட்டிருந்தனர். கடந்த ஒரு வருடமாக வீடியோ கான்பரன்சிங் மூலம் விசாரணையில் வந்து இந்த 9 பேர் ஆஜராகி வந்தனருங்க. இப்போ வந்து ஒரு வருடத்திற்கு பின்பு மீண்டும் வந்து இந்த 9 பேரும் இந்த பலத்த பாதுகாப்போடு கோவை மகளிர் நீதிமன்றத்துக்கு இன்று அழைத்து வரப்பட்டனருங்க. கடந்த 2021ஆம் ஆண்டு சிபிஐ குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ள நிலையில் வந்து அதுல கூடுதல் ஆவணங்களையும் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளதுங்க. இந்த நிலையில வந்து சிபிஐ தாக்கல் செய்த கூடுதல் ஆவணங்களின் நகல்கள் கேட்டு வந்து 9 பேரும் வந்து மனு தாக்கல் செய்திருந்தனர். இந்த நிலையில் தான் இந்த 9 பேரும் வந்து இன்னைக்கு வந்து இங்க கோவை மகளிர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டிருந்தாருங்க. இந்த நிலையில வந்து 9 பேரிடமும் தனித்தனியாக வீடியோ ஆதாரம் மூலம் வந்து விசாரணைகள் நடைபெற்றது. சுமார் ஒரு 4 மணி நேரம் வந்து அந்த மாவட்ட மகளிர் நீதிபதி அவர்கள் முன்னிலையில் வந்து இந்த விசாரணையானது நடைபெற்றது. இந்த வழக்கு இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் பாத்தீங்கன்னா வந்து அடுத்த வாய்தாவாக 1/3/2024 தேதி வந்து நீதிமன்றத்தில் ஆஜராகணும் நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். இதை அடுத்து வந்து இவர்கள் 9 பேரையும் சேலத்திற்கு வந்து பாதுகாப்போடு காவல்துறையினர் அழைத்து சென்றனருங்க. தொடர்ந்து இந்த பொள்ளாச்சி பாலியல் பரபரப்பு வழக்கானது முடியும் தருவாயில் உள்ளதுங்க. இதுல வந்து குற்றவாளிகள் எல்லாம் தண்டிக்கப்படுவார்கள் என்று அனைவரும் எதிர்பார்த்து வருகின்றனர்.
தகவல்கள் அனைத்திற்கும் நன்றி சிவனேசன். முந்தைய அதிமுக ஆட்சியில் நடந்த பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைது செய்யப்பட்ட 9 பேரும் மார்ச் 1ஆம் தேதி மீண்டும் ஆஜராக வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.